Ford Figo-வில் Bluetooth connect பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Bluetooth-ஐ ஆன் பண்ணி வச்சுக்கணும். இப்போது மொபைலில் பேர் பண்ண போகிறோம். அதுக்கு மெனு பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். சிங்கிள் டைம் கிளிக் பண்ணிகிட்டே இருந்தால் பேர் டிவைஸ் வரும். பேர் டிவைஸ் வந்ததுக்கப்புறம் அதை ஓகே பண்ணணும். ஓகே பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய மொபைல் டிவைஸ் சர்ச் பண்ணுது. நம்ம மொபைல் டிவைஸ் நேம் இங்கே காட்டுது. அதை ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்தோடனே நம்ம ஒரு பின் செட் பண்ணணும். அந்த பின் செட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு டிஜிட்டாக செட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்பர் இன்புட் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி கொடுத்தாக்கா நம்பர் வந்துடும். அதை ஓகே பண்ணுறதுக்கு அந்த பேக்வேர்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி பின் செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தனாக்கா உங்கள் மொபைலில் இந்த மாதிரி பின் கேட்கும். நீங்கள் மொபைலில் பின் செட் பண்ணணும். சேம் பின். இப்போது பேர் ஆகிடுச்சி. இப்போ உங்கள் மொபைலில் பாட்டு வைங்க. இப்போ நம்ம செட்டில் Bluetooth மோட் சேஞ்ச் பண்ணுறோம். சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம மொபைலில் சாங் ப்ளே பண்ண போகிறோம். நம்ம செட்டில் வால்யூம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வால்யூம் இந்த வீடியோவில் இருக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் மொபைலில் Ford Figo-வில் நீங்கள் Bluetooth pairing பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Cluster Praveen. Thank you. Welcome. Bye bye.